Arulmigu Chidambaram Thillai Natarajar திருக்கோயில், சிதம்பரம். தல விருட்சம் தில்லை மரம். தீர்த்தம் சிவகங்கை, பரமானந்த கூபம், வியாக்கிரபாத தீர்த்தம், அனந்த தீர்த்தம், நாகச்சேரி, பிரம தீர்த்தம், சிவப்பிரியை, புலிமேடு, குய்ய தீர்த்தம், திருப்பாற்கடல். புராண பெயர் தில்லை. ஊர் சிதம்பரம். மாவட்டம் கடலூர். மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமான இக்கோயில் சைவத்தில் கோயில் என்றாலே சிதம்பரத்தையே குறிக்கும் பெருமையுடையதுடன் தேவாரப் பதிகங்கள் கண்டெடுக்கப்பட்ட திருத்தலமாகவும் விளங்குகிறது. திறக்கும் நேரம். பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை. இத்தலத்து ஈசனை வழிபட்டால் மன நிம்மதியும் உடல் நோய்கள் நீங்குவதுடன் கலைகளில் தேர்ச்சி பெற விரும்புவோர், குழந்தை வரம் வேண்டுவோர் போன்றோரும் இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். நேர்த்திக்கடன். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற சுவாமிக்கு பால், பழம், பொரி நைவேத்தியம் செய்வதும், பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்வதும், புடவை சாற்றுவதும் வழக்கமாக உள்ளது. தலப்பெருமை. இறைவன் நடராஜராக உருவமாகவும், ஆகாயமாக அருவமாகவும், ஸ்படிக லிங்கமாக அருவுருவமாகவும் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் சிதம்பர ரகசியம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. தல வரலாறு. மாத்தியந்தினர் என்ற முனிவர் தில்லைவனத்தில் சுயம்பு லிங்கத்தை வழிபட வண்டுகள் தீண்டாத மலர்களை பறிக்க ஏதுவாக இறைவன் அவருக்கு புலியின் கை கால்களையும் கண் பார்வையையும் அருளியதால் அவர் வியாக்கிரபாதர் என பெயர் பெற்றார்.